வேலைக்கு போற மக்கள் தொடங்கி ஸ்கூல் காலேஜ் போற ஸ்டூடெண்ட்ஸுக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் இயக்கப்பட்ட டவுன் பஸ் வந்து ரொம்ப கை கொடுக்குது. அதுலயும் திமுக ஆட்சி பொறுப்புக்கு வந்த கடந்த மூணு வருஷமா டவுன் பஸ்ல பயணம் போற லேடிஸ்க்கு டிக்கெட் எதுவும் கிடையாது அப்படின்னு தமிழ்நாடு அரசு சார்பில் அறிவிச்சாங்க. இதனால அவங்க தினந்தோறும் கட்டணமே இல்லாம பயணம் மேற்கொள்றாங்க. தமிழ்நாடு ஃபுல்லா இயக்கப்படுற இந்த டவுன் பஸ் மூலமா தினமும் லட்சக்கணக்கான ஏழை எளிய மக்கள் பயன்பெறதுனால பயணிகள் வசதிக்காகவும் பாதுகாப்பாகவும் அரசு பேருந்துகள்ல பல்வேறு வசதிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இதன் ஒரு பகுதியா எதிர்காலத்துக்கு ஏற்றபடியும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பை குறைக்கிற வகையிலையும் செலவினத்தை கட்டுப்படுத்துற வகையிலையும் இயற்கை எரிவாயுல இயங்குற பேருந்துகளை தமிழ்நாடு அரசு இயக்க முடிவு செஞ்சிருக்காங்க. அதன்படி இயற்கை எரிவாயுல இயங்குற ஆறு அரசு பேருந்துகளை முதல்ல போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வச்சிருக்கிறார். டீசலுக்கு பதிலாக சிஎன்ஜி பயன்படுத்தப்படுறதுனால எரிபொருள் செலவு பாதியா குறையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதற்கு கிடைக்கிற வரவேற்பை பொறுத்து இனி வரும் நாட்கள்ல அனைத்து பேருந்துகளையும் டீசலுக்கு மாற்றா சிஎன்ஜியை பயன்படுத்த முடிவு செய்யப்பட்டிருக்கிறதா தெரியுது. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்கள்ல இருபதாயிரத்தி நூத்தி அறுபது டீசல் பேருந்துகள் மூலமா தினசரி சுமார் ஒன்னு புள்ளி ஏழு ஆறு கோடி மக்கள் பயணம் மேற்கொள்றாங்க. போக்குவரத்து கழகத்தின் மொத்த செலவுல சுமார் இருபத்தி ஏழு சதவீதம் டீசலுக்காக மட்டுமே செலவிடப்படுதா தெரியுது. இதுக்கு மாத்து ஏற்பாடா இயற்கை எரிவாயு பயன்பாட்டை அதிகரிக்க திட்டமிடப்பட்டிருக்கு. இது மூலமா குறைந்த கார்பன் உமிழ்வு, அதிகப்படியான கிலோமீட்டர், டீசலை விட ஏழு சதவீதத்திலிருந்து இருபது சதவீதம் வரைக்கும் செலவு குறையுது. சுற்றுச்சூழலும் பாதுகாக்கப்படுது. சோதனை அடிப்படையில் இயக்கப்படுற இந்த சிஎன்ஜி பேருந்தோட வேகம், இழுக்கும் திறன் இதெல்லாம் சிறப்பா இருந்தா தொடர்ந்து இயற்கை எரிவாயு மூலமா இயங்குற பேருந்துகளோட எண்ணிக்கை அதிகரிக்கப்படும் அப்படின்னு தெரியுது.